அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நான்காவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. உங்களை தேவன் நன்றாக இந்த பூமியில வைப்பாராக. உங்களுக்கு வேண்டிய சுகம், பலன், ஆரோக்கியத்தால நிரப்புவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், தற்கொலை எண்ணத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தற்கொலை எண்ணத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்படியாக ஜெபம் பண்ண வேண்டும். சிலர் இந்த பூமியில நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு பார்க்கும்போது பிரச்சனை நிமித்தம் தற்கொலை எண்ணம் உண்டாகி ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு தேவன் நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும்படியாக, ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினஞ்சாம் அதிகாரம் ஏழாவது வசனம். மிகுந்த தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி, சகோதரரே, நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கே பேதுரு சொல்கிறார், உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார். எதற்காக தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், புறஜாதிகளுக்கு தேவனுடைய வசனத்தை சொல்லி அவர் பிரசங்கம் பண்ணும்போதுதான் புறஜாதியார்கள் இருக்கிற அநேக மக்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்தியோகியாவில் இருக்கிற சபையில அங்கமாகின்றனர். இந்த அந்தியோகியாவில் இருக்கிற திருச்சபை இப்பொழுது வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் அங்கே மிகுந்த வாக்குவாதங்கள், தர்க்கங்கள் உண்டாகிறது. என்ன காரியம் அங்க நேரிடுதுன்னு சொன்னால், யூதேயாவிலிருந்து வந்த சிலர் இந்த அந்தியோகியா சபையில மோசேயினுடைய பிரமாணத்தையும் புதுசா ரட்சிக்கப்படுற ஜனங்கள் விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்லி ஒரு காரியத்தை வலியுறுத்துறாங்க. இந்த சூழ்நிலை தான் அந்த பிரச்சனையானது அப்-, அப்போஸ்தலரிடத்திலும் மூப்பரிடத்துக்கு வருகிறது. எருசலேமுக்கு வருகின்றனர். பவுலும் பர்னபாவும் அங்கே வந்து இந்த காரியத்தை சொல்றாங்க. அந்த சபையில இருந்தவர் தான் இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு. அவர் அந்த திருச்சபையில இருந்து கொண்டு அநேக மக்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறாரு, வேத வசனத்தை பேசும்படி சுவிசேஷத்தை சொல்லும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்பதாக என்னை தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நம்ம இருதயத்துல விசுவாசித்தா போதும், பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். முன்னோர்களுடைய நுகத்தடிய நாம் சுமத்தக்கூடாது, அவர்களாலே சுமக்க முடியல. எனவே மோசேயினுடைய பிரமாணம், விருத்த சேதனம் இது தேவையில்லை என்ற கருத்தை அவர் சொல்கின்றார். இப்போ இங்க வாக்குவாதம் வரப்போய் தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு பேசுகிறார். இதுல இருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், சிலர் இருக்கிறாங்க, அதாவது புதுசா ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வருவாங்க. வந்து கொண்டு இருக்கும்போது சில காரியத்தை இந்த மூத்த விசுவாசிக சொல்லுவாங்க, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு சபை வளருகிறது என்று சொன்னால் அந்த சபையில இருக்கிற மக்கள் அந்த சபைக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். அந்த சபை நடத்துகிற மேய்ப்பருக்கு எல்லா காரியமும் தெரியும். புதுசா வர்றவங்களுக்கு என்ன காரியத்தை சொல்லணும், இங்க அங்கமா இருக்கிறவங்களுக்கு வளர்ந்தவங்களுக்கு என்ன காரியத்தை சொல்லணும்னு சொல்லி அந்த போதகருக்கு தெரியும். ஒரு சபையில பிரச்சனை வருவதற்கு ஒரு காரியம் என்னன்னா, சில மக்கள் சபைக்கு வந்து கொண்டு வேற எங்கேயாவது போயிட்டு சில கருத்துக்களை உள்ள கொண்டு திணிப்பாங்க பாருங்க, அப்பதான் அங்க பிரச்சனை வர ஆரம்பிக்கும். எனவே நீங்க நல்ல ஒரு திருச்சபைக்கு செல்லுவீங்கன்னா அந்த ச-, திருச்சபையில ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மேய்ப்பர் எனக்கு சரியான ஆகாரத்தை தருவாங்க, என்னை சரியா நடத்துவாங்க என்ற எண்ணமும் நம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாகட்டும். தேவன் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற திருச்சபையில அங்கமாகி நீங்களும் பேதுருவை போன்று அநேக மக்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லுங்க, வசனத்தை சொல்லுங்க. சபை வளர்ச்சியில பேதுருவை போல நீங்கள் தீவிரமாய் மாறுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்கு மாறாக சபையில இருந்து கொண்டு சில பிரச்சனைகளை கிளப்புவதற்கும் நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைத்து கொண்டு அது எப்படி இது எப்படின்னு கேட்கும் போதுதான் அங்க பிரச்சனை உண்டாகிறது. தேவன் நம்மை பிரச்சனை பண்ணுவதற்காக சபையில வைக்கல, சுவிசேஷத்தை சொல்வதற்காக சபையில வைத்திருக்கிறார். எனவே இந்த அப்போஸ்தலனாகிய பேதுருக்குள்ள இருந்த நல்ல சுபாவங்கள் நமக்குள்ள இருக்கட்டும். நாம் பிறருக்கு இயேசு பற்றி சொல்லி நாம் அங்க வைக்கிற திருச்சபையில அவர்களை ஆதாயப்படுத்துவோம். தேவனுடைய வருகைக்கு ஜனங்களை ஆதாயப்படுத்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான இந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம், பேதுருவை போல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அநேக மக்களை ஆதாயப்படுத்தி வசனத்தை சொல்லி சபையிலே ஆண்டவரை சேர்ப்பதற்கும் உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்படுவதற்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்களுக்குன்னு கொடுத்திருக்கிற மேய்ப்பர் எங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி கேட்டு நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. காலை மன்னா நேயர்களை விசேஷவனமாய் ஆசீர்வதித்து இந்த நாளிலே கனப்படுத்தி நான் ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வீராக. இவர்களை சூழ்ந்திருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும். கர்ப்பகால ஸ்திரீக்காக ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தையை பெற்றெடுக்க வேண்டிய கிருபைகளை கர்த்தர் கொடுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.